Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் மேலும் பணிய கைதிகளின் எச்சங்களை பெற்றது இஸ்ரேல். உக்ரைன் மீது ரஷ்யாவின் வான்வெளி தாக்குதல் புதிய உச்சத்தை எட்டியது. புடினின் அச்சுறுத்தல்கள் அதிகரிப்பால் பிரிட்டன் உயர் எச்சரிக்கையில் போருக்கும் பேரழிவுக்கும் தயாராகும் மக்கள். டிக்டாக் வழியாக சேர்க்கப்பட்ட ஈராக்கிய கூலிப்படை மாஸ்கோவிற்காக போராடி உயிரிழப்பு. வடகொரியா 7வது அணு ஆயுத சோதனைக்கு தயாராக உள்ளது, தென்கொரியா எச்சரிக்கை. அமெரிக்கா டூம்ஸ்டே மினிட்மேன் 3 அணு ஏவுகணை சோதனையில் வெற்றி. ஆண்கள் இவ்வளவு பயப்படுவதை ஒருபோதும் பார்த்ததில்லை, ஜி ஜின்பிங்கின் அதிகாரிகளை பாராட்டிய ட்ரம்ப். அமெரிக்கா வெனிசுலா தகராறு தீவிரம், பசிபிக் பகுதியில் 16வது கடல் தாக்குதல், பிராந்திய ஸ்திரத்தன்மை குறித்த அச்சம். மதீனாவின் விபச்சார வளையம் முறியடிப்பு, 2 பெண்கள் உட்பட 3 வெளிநாட்டினர் கைது. நவம்பர் 2025 நடைமுறைக்கு வந்து காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேல் மேலும் பல பணைய கைதிகளின் உடலெச்சங்களை பெற்றுள்ளது. தொடர்ந்து பதட்டங்கள் நீடித்தாலும் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலிய கைதிகளின் உடல்களை ஒப்படைக்கும் செயல்முறையில் முன்னேற்றம் கண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் பல பாலஸ்தீன கைதிகளை விடுவிக்க தொடங்கியுள்ளது. இருதரப்பினருக்கும் இடையே நம்பிக்கையை ஏற்படுத்தும் முயற்சியாக இந்த பரிமாற்றம் பார்க்கப்படுகின்றது. ஆயினும் காசா பகுதி மற்றும் அதன் சுற்று வட்டாரங்களில் மனிதாபிமான நெருக்கடி தொடர்கிறது என சர்வதேச அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. ரஷ்யா தனது வான்வெளி தாக்குதல்களை உக்ரைனில் மேலும் தீவிரப்படுத்தி கடந்த 2 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அக்டோபர் 2025 அதிக எண்ணிக்கையிலான ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த இடைவிடாத தாக்குதல்கள் உக்ரைனின் முக்கியமான பொதுமக்கள் உள்கட்டமைப்புகள் மற்றும் ராணுவ இலக்குகளை கடுமையாக சேதப்படுத்தியுள்ளன. இதன் விளைவாக உக்ரைனின் நகரங்கள் மற்றும் முன்னணி பகுதிகளில் போரின் தீவிரம் மேலும் அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிபுணர்கள் ரஷ்யாவின் இந்த புதிய தாக்குதல் அலை குளிர்காலத்தை முன்னிட்டு உக்ரைனின் ஆற்றல் அமைப்புகள் மற்றும் பாதுகாப்பு திறன்களை தளர்த்தும் நோக்கத்துடன் நடைபெறுகிறது என குறிப்பிடுகின்றனர். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினின் அறிவுறுத்தல்கள் அதிகரித்து வரும் நிலையில் பிரிட்டன் தற்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் உள்ளது. சாத்தியமான போர் மற்றும் பேரழிவுகளை எதிர்கொள்ள குடிமக்களும் அதிகாரிகளும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். உலகளாவிய பதட்டங்கள் தீவிரமடைந்துள்ள நிலையில் ரஷ்யாவிலிருந்து வரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை கருத்தில் கொண்டு பிரிட்டன் அரசு தேசிய பாதுகாப்பு திட்டத்தினை வலுப்படுத்தியுள்ளது. அவசர நிலை பயிற்சிகள், தகவல் பரிமாற்ற அமைப்புகள் மற்றும் மக்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஆகியவை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. புடின் தலைமையிலான ரஷ்யா புதிய போர் பயிற்சிகள் மற்றும் அணு அச்சுறுத்தல்களை அதிகரித்துள்ளதுடன் அதற்கான எதிரொலியாக பிரிட்டன் தனது ராணுவ மற்றும் குடிமக்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதி செய்கின்றது. பாதுகாப்பு நிபுணர்கள் இது வெறும் ராணுவ தயாரிப்பு அல்ல, மக்கள் விழிப்புணர்வை உயர்த்தும் ஒரு அவசியமான முன்னெச்சரிக்கை முயற்சி என்று குறிப்பிடுகின்றனர்.
ரஷ்யாவின் உக்ரைன் போர் தொடரும் நிலையில் இளம் ஈராக்கியர்கள் பணம், பாஸ்போர்ட் மற்றும் புதிய வாழ்க்கை என்று வாக்குறுதிகளால் மாஸ்கோவிற்காக போராட சேர்க்கப்பட்டு வருகின்றார்கள். அவர்களில் பலர் வீட்டை விட்டு சென்ற பிறகு காணாமல் போகின்றனர், திரும்பி வருவதில்லை. முகமது இமாத் போன்ற இளம் ஆண்களை டிக்டாக் மற்றும் டெலிகிராம் வழியாக செல்வாக்கு மிக்க ஆள் சேர்ப்பு குழுக்கள் இருக்கின்றன. இவர்களுக்கு கவர்ச்சிகரமான சலுகைகள் வழங்கப்படுகின்றன. ஈராக்கின் ராணுவ ஊதியத்தை விட 4 மடங்கு அதிகமான சம்பளம், $20,000 வரை போனஸ், மேலும் ஓய்வூதிய வாக்குறுதியும் உண்டு. இந்த ஆள் சேர்ப்பு நடவடிக்கைகள் பெரும்பாலும் குடும்பங்களுக்கு தெரியாமல் நடைபெறுகின்றன. தங்கள் மகன்கள் உயிருடன் இருக்கின்றார்களா இல்லையா என்ற அச்சத்தில் பல குடும்பங்கள் வேதனையில் காத்திருக்கின்றன. புலனாய்வு தகவலின்படி ஆயிரக்கணக்கான வெளிநாட்டு போராளிகள் தற்போது ரஷ்ய துருப்புக்களுடன் இணைந்து உக்ரைனில் போராடுகின்றனர். தங்களுக்கு தொடர்பு இல்லாத ஒரு போரில் உயிரை பணயம் வைத்து மனித உரிமை அமைப்புகள் இந்த ஆள் சேர்ப்பு நடவடிக்கைகள் பொருளாதார சுரண்டலுடன் கூடிய புதிய வகை மனித கடத்தல் என்று எச்சரித்து வருகின்றன. வடகொரியா தனது 7வது அணு ஆயுத சோதனை நடத்த முழுமையாக தயாராக இருப்பதாகவும் தலைவர் கிம் ஜாங் உன்னின் இறுதி ஒப்புதலுக்காக மட்டுமே காத்திருக்கிறது என்றும் தென்கொரியா எச்சரித்துள்ளது. பியாங்ஜாங் அதன் அணு ஆயுத சோதனை தளத்தில் தேவையான அனைத்து முன்னேற்பாடுகளையும் முடித்துள்ளதாக புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதிகரித்து வரும் பிராந்திய பதட்டங்கள் மற்றும் தென்கொரியா, அமெரிக்கா, ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு இடையிலான கூட்டு ராணுவ பயிற்சிகள் நடைபெறும் சூழலில் இந்த நடவடிக்கை குறிப்பிடத்தக்க முக்கியத்துவம் பெற்றதாக கருதப்படுகின்றது. பல ஆண்டுகளில் நடைபெறக்கூடிய வடகொரியாவின் முதல் அணு சோதனையாக இது அமைய வாய்ப்புள்ளது. இதன் மூலம் கிழக்கு ஆசியாவில் புதிய பாதுகாப்பு நெருக்கடி உருவாகும் அபாயம் குறித்து சர்வதேச அளவில் அச்சங்கள் எழுந்துள்ளன. அமெரிக்கா தனது டூம்ஸ்டே எனப்படும் மினிட்மேன் 3 கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணு ஏவுகணை சோதனையை நவம்பர் 5 அன்று வெற்றிகரமாக மேற்கொண்டது. இந்த சோதனை அமெரிக்காவின் அணு தடுப்பு திறனை உறுதிப்படுத்தும் நோக்கத்துடன் நடத்தப்பட்டதாக பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. ஏவுகணை கலிபோர்னியாவில் உள்ள வாண்டன்பர்க் வான்படை தளத்திலிருந்து செலுத்தப்பட்டதாகவும் அது தனது இலக்கை துல்லியமாக எட்டியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மினிட்மேன் 3 அமெரிக்காவின் அணு 3 மடங்கு பாதுகாப்பு அமைப்பின் முக்கிய அம்சமாக கருதப்படுகின்றது. இது 13,000 கிலோமீட்டருக்கு மேல் பாயும் திறன் கொண்டதாகும். அமெரிக்க வான்படை இந்த சோதனை எந்த சர்வதேச பதட்டத்திற்கும் பதிலாக அல்ல, மாறாக பாதுகாப்பு திறன்களை மதிப்பீடு செய்யும் வழக்கமான நடவடிக்கை மட்டுமே என விளக்கம் அளித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் முன்னிலையில் காட்டிய ஒழுக்கம் மற்றும் மரியாதை தன்னை கவர்ந்ததாக தெரிவித்தார். ஜின்பிங்கின் இருபுறமும் 6 அதிகாரிகள் நின்றிருந்தனர். அவர்கள் அனைவரும் நேராக நின்று கைகளை முதுகுக்கு பின்னால் வைத்து தாடையை உயர்த்தியபடி முழு கவனத்தில் இருந்தனர். நான் வாழ்க்கையில் இவ்வளவு பயந்த ஆண்களை ஒருபோதும் பார்த்ததில்லை என்றார். நான் நீங்கள் எனக்கு பதில் சொல்லப் போகின்றீர்களா என்று கேட்டேன். ஆனால் யாரும் பதில் சொல்லவில்லை. ஜனாதிபதி ஜி அவர்களுக்கு எதுவும் அனுமதிக்கவில்லை. என் அமைச்சரவை உறுப்பினர்களும் அப்படி நடந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என குறிப்பிட்டார். நேற்று வெள்ளி மாளிகையில் குடியரசுக் கட்சி செனட்டர்களுடன் நடைபெற்று மூடிய கதவுக்குள் நடந்து காலை உணவு கூட்டத்தில் ட்ரம்ப் இதனை பகிர்ந்து கொண்டார். அப்போது அமெரிக்க துணைத் தலைவர் ஜேடி வான்ஸை நோக்கி திரும்பிய ட்ரம்ப் நகைச்சுவையாக, ஜேடி, நீ ஏன் அப்படி நடந்து கொள்ள முடியாது?
நீ எப்போதும் பேசிக்கொண்டே இருப்பாய், குறைந்தது 2 நாட்கள் அமைதியாக இருந்து பாரு என்று கூறிய போது அறையில் இருந்தவர்கள் சிரித்தனர். ட்ரம்ப் ஜி ஜின்பிங்கை கடுமையான மற்றும் புத்திசாலியான பேச்சுவார்த்தையாளர் என புகழ்ந்தார். கடந்த மாதம் தென்கொரியாவின் புசானில் நடைபெற்ற APEC உச்சி மாநாட்டின் போது ட்ரம்ப் மற்றும் ஜின்பிங் இருவரும் அரிய மண் தாதுக்கள் தொடர்பாக ஒப்பந்தம் எட்டியிருந்தனர். சந்திப்புக்கு பின்னர் இரு நாடுகளும் உறவை நிலைப்படுத்தும் நோக்கத்துடன் கருத்து தெரிவித்தன. சீனா மற்றும் அமெரிக்கா பழிவாங்கும் தீய சூழ்ச்சியில் சிக்கக்கூடாது என ஜின்பிங் கூறினார். மேலும் சீனாவின் வளர்ச்சி நோக்கம் ட்ரம்பின் அமெரிக்காவை மீண்டும் சிறப்பாக மாற்றுவோம் என்ற திட்டத்துடன் இணைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டார். ட்ரம்ப் ஜின்பிங்கை கடுமையான பேச்சுவார்த்தையாளர், ஆனால் அதுவும் ஒரு நல்ல விஷயம் அல்ல என நகைச்சுவையாக குறிப்பிட்டார். இதேவேளை சீன ஜனாதிபதி அமெரிக்கா மற்றும் சீனா எப்போதும் கருத்து வேறுபாட்டில் இருக்கலாம், ஆனால் அவர்கள் கூட்டாளியாகவும் நண்பர்களாகவும் இருந்து சீனா அமெரிக்க உறவுகள் என்று மாபெரும் கப்பலை நிலையாக முன்னேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தினார். அமெரிக்கா மற்றும் வெனிசுலா இடையிலான அரசியல் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் பசிபிக் கடற்பரப்பில் மீண்டும் தாக்குதல் சம்பவம் பதிவாகியுள்ளது. கெக்செட் வெளியிட்ட தகவலின்படி பசிபிக் பகுதியில் ஒரு படகு மீது இது 16வது முறையாக நடைபெற்ற தாக்குதலாகும். இந்த தொடர் தாக்குதல்கள் கடல்சார் பாதுகாப்பு மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மை குறித்து கடுமையான கவலையை எழுப்பியுள்ளன. சம்பவம் தொடர்பாக அமெரிக்க கடற்படை மற்றும் கூட்டணி நாடுகள் விசாரணையை ஆரம்பித்துள்ளன. இந்த நிலையில் வெனிசுலா நெருக்கடி குறித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கருத்து தெரிவித்து பிராந்திய பாதுகாப்பு மற்றும் மனித உரிமை மீறல்கள் குறித்து அமெரிக்கா கவலைப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். நிபுணர்கள் பசிபிக் கடற்பரப்பில் நடந்து வரும் இந்த தாக்குதல்கள் பெரும் புவிசார் அரசியல் பதற்றத்தின் பிரதிபலிப்பாக இருக்கலாம் என்று எச்சரிக்கின்றனர். சவுதி அரேபியாவின் மதீனாவில் உள்ள ஒரு குடியிருப்பு அடுக்குமாடி வீட்டில் விபச்சாரத்தில் ஈடுபடுவதாக சந்தேகத்தின் பேரில் 2 பெண்கள் உட்பட 3 வெளிநாட்டினரை காவல்துறை கைது செய்துள்ளது. சமூக பாதுகாப்பு மற்றும் மனித கடத்தலை தடுக்கும் பொது இயக்குநரகத்துடன் இணைந்து மதீனா காவல்துறை மேற்கொண்ட சிறப்பு சோதனையின் போது இந்த கைது நடைபெற்றது. சவுதி ஜெகட் வெளியிட்ட தகவலின்படி தேவையான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு கைது செய்யப்பட்டவர்கள் வழக்கு தொடர்வதற்காக பொது வழக்கறிஞர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இங்கிலாந்து, வேல்ஸ் மற்றும் ஸ்கொட்லாந்தின் பல பகுதிகளில் கனமழை காரணமாக பெருவெள்ளம் ஏற்படும் அபாயம் உள்ளதாக பிரித்தானிய வானிலை ஆராய்ச்சி மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அடுத்த சில நாட்களில் நீர்நிலைகளின் கரைகள் உடையும் அளவுக்கு மழை நீர் பெருக்கெடுக்க வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதனால் நீர்நிலைகளுக்கு அருகில் வசிக்கும் மக்கள் அவசர கால தேவைகளுக்காக டார்ச் பேட்டரிகள், மொபைல் பவர் பேக் போன்ற பொருட்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. இங்கிலாந்தின் தென்மேற்கு பகுதிகள் மற்றும் வேல்ஸ் நாட்டில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து வேல்ஸ் நாட்டுக்கு 9, இங்கிலாந்திற்கு 7 மற்றும் ஸ்கொட்லாந்திற்கு 1 என மொத்தம் 17 இடங்களுக்கு பெருவெள்ள எச்சரிக்கை வழங்கப்பட்டுள்ளது. வானிலை மையம் வெளியிட்ட அறிவிப்பில் மக்கள் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து வானிலை அப்டேட்களை கவனமாக பின்பற்ற வேண்டும் என எச்சரித்துள்ளது. சீனாவின் வடமேற்கு பகுதியில் உள்ள ஜிங்ஜாங் மாகாணத்தில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டது. நாட்டின் தேசிய புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்ததாவது, நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 4.7 பதிவாகியுள்ளது உள்ளதுடன் அதன் மையம் தரைமட்டத்திலிருந்து சுமார் 220 கிலோமீட்டர் ஆழத்தில் அமைந்துள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் உயிர் சேதம் எதுவும் ஏற்பட்டதாக தகவல் தெரிவிக்கவில்லை. கடந்த மாதம் 26ஆம் தேதி சீனாவில் ரிக்டர் அளவில் 4.9 நிலநடுக்கம் ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. பசிபிக் பெருங்கடலில் உருவான குறைந்தழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்று கால்மகி என பெயரிடப்பட்டு புயல் பிலிப்பைன்ஸ் நகரத்தை நோக்கி நகர்ந்துள்ளது. பாலின்வான் தீவு அருகே இந்த புயல் மணிக்கு 20 கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடந்தது. புயலுடன் சேர்ந்து மணிக்கு 220 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசியது. கனமழை பெய்தது மற்றும் மின்னலடி கொண்ட சூழலை உருவாக்கியது. நேக்ரோஸ் ஆக்சிடென்டல், செபு உள்ளிட்ட கடலோர மாகாணங்களில் தொடர்ச்சியான மழை பெய்து நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கின. சாலையில் நிறுத்தப்பட்ட கார்கள் வெள்ளத்தில் அடிக்கப்பட்டு ஒன்றன் மேல் ஒன்றாக குவிந்தன. தற்போது பிலிப்பைன்ஸை தாக்கிய கால்மேகி புயல் மற்றும் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 85ஆக அதிகரித்துள்ளது. மேலும் மாயமான 20 பேரை தேடும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த புயலால் 7 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.